அதிமுகவினருக்கு திறக்கப்பட்ட வாசலா ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு, இப்போ பாஜக உள்ள வரப்போகுதா? வாங்க வீடியோவை முன்பாக்கலாம். அதாவது விஜய் கட்சி துவங்கிய நாளிலிருந்தே அவருக்கான ஒரு ஆதரவும் ரசிகர் கூட்டம் என்பது தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய சவாலாக துவங்கப்பட்டதா. அதாவது விஜய் சில முக்கிய இடங்களில் கூட அரசியல்வாதியாக கோட்டையை விட்டாரா என்றால் ஆம், உண்மைதான். அதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் புதியவர்கள், அரசியலுக்கு பழக்கமில்லாதவர்கள், மேலும் அரசியல் மயப்படாத தொண்டர்களை வைத்துதான் அவர்கள் தவறி ஒரு முறை செய்தால்தான் அது தவறு, மீண்டும் மீண்டும் செய்தால் அதை என்ன சொல்வதென்று தெரியவில்லை என்று அரசியல் வியூகங்களாக வகுத்து வருகிறதா. ஆனால் அவரின் அரசியல் பிரவேசத்தால் நாற்பத்தொரு உயிர்கள் பலியானது என்ற உண்மை நீ இனி யாராலும் மறுக்க முடியாது. ஆனாலும் கூட மக்கள் விஜய் மீது ஒரு அதிகளவான வெறுப்புணர்வை உணரவில்லை என்றுதான் தோன்றுகிறதா. மேலும் இன்னும் சொல்லப்போனால் விஜயை பின்தொடரும் இளைஞர்கள் இன்னும் அதுவரையே கூட்டம் கூட்டமாக இருக்கிறார் என்றுதான் மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதா. திமுக ஆட்சி காலத்தில் நிறைய பெரும் தவறுகளை எல்லாம் செய்துள்ளது. ஆனால் ஆட்சி அமைந்திருக்கும் ஊழலில் தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள், காவல் மரணங்கள், பெண் மீதான வன்முறைகள் அதிகரித்துள்ளதால் அதிலும் குறிப்பாகவே திமுகவின் இமேஜை வெகுவாக உடைத்த ஒரு நிகழ்வு என்றால் அது கண்டிப்பாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என்பதுதான் சென்னையில் திமுகவின் கோட்டை என்று அறியப்படும் பகுதியாகும். ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு மக்கள் எல்லாம் திமுக மீதான தங்கள் வெறுப்பை வாக்குகளில் காட்டுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறதா. அதைத் தொடர்ந்துதான் அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை அதிமுக தாவேல கூட்டணி என அமைந்திருந்தால் கண்டிப்பாக நிச்சயம் ஆட்சி மாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கும் தமிழகத்தில் என்கிறார்கள் அரசியல் ஆர்வலர்கள். ஆனாலும் அது எடப்பாடி மனு முடிவல்ல, அமித்ஷாவின் முடிவுதான் கூடத்தான் இருக்கும். அதிமுக பாஜகவின் பிடியில் உள்ளது என்று கருத்துக்களெல்லாம் தெரிவித்த நிலையில்தான் இதை பேசப்படுகிறதா. அதாவது என்னதான் அதிமுக திமுக எதிர்ப்பு அரசியலை செய்து வந்தாலும் கூட இரு கட்சிகளும் ஒரு பிரதான கட்சிகளாக மாநிலத்தில் ஒருமை தன்னுரிமை நிலைநாட்டிய கட்சிகள் என்பது குறிப்பிடத்தக்கதா. அதற்கு கடந்த கால வரலாறு என்பது உண்டு. ஆனால் பாஜக பிராந்திர கட்சிகள் இல்லை என்பதை தாண்டிதான் தமிழ்நாட்டில் நலனுக்காகவே எதிர்கால சிந்தனையெல்லாம் கொண்ட கட்சி என்பது தமிழகத்தில் வாழும் அனைவருக்குமே தெரிந்த உண்மை. அதனால்தான் கண்டிப்பாக பிரபல தமிழில் வார இதழ் தற்போது ஸ்டாலின் அவர்களிருந்து அந்த கார்னர் போய்விட்டதா. அதிமுகவிலிருந்து யாரேனும் வந்தால் கண்டிப்பாக திமுக அவர்களை சேர்த்து கொள்ள தயாராக உள்ளது என ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்து விட்டதாக எழுதியுள்ளதா. இது குறித்து தனியார் அவர்கள் பேட்டியளித்ததில் பத்திரிகையாளரான சியாம் அவர்கள் கூறியதாவது, அப்படி செய்திகள் வெளியாவது உண்மைதான். அரசியல் எதிரணியில் ஒரு பிரதான கட்சியைத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். திராவிட சிந்தார்க்கை எப்பொழுதும் பேசும் கட்சியை தான் திமுக ஏற்கும். ஒருவேளை வருங்காலத்தில் அதிமுகவை கபலீகரம் செய்துவிட்டு பாஜக எதிரணியானால் அதை ஒருபோதும் திமுக ஏற்காது என்று அவர் கூறியிருந்தார். அதனால்தான் அதிமுக மட்டுமல்ல, எந்த ஒரு கட்சியிலிருந்து வருபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திமுக அவர்களுக்கு திமுக ஆட்சியில் கண்டிப்பாக அவருக்கான ஒரு இடம் அங்கீகாரம் கொடுக்கப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்ததா.